இன்றைக்கி ஸ்கூல் ரீஓப்பன் ஃபர்ஸ்ட் டே. பிள்ளைங்க எல்லாமே வந்து ஹாப்பியாக தான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நம்மள மாதிரி பேரண்ட்ஸ் தான் வந்து அவங்கள அனுப்பி வச்சுட்டு ரொம்பவே வந்து வருத்தத்தில் வந்து உட்காந்துருப்போம். என்னமோ இன்றைக்கி டேவே வந்து ஒரு மாதிரி வெறுமையாக போச்சு, அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாததுனால. எப்படா போய் ஸ்கூலில் ரெண்டு பேரையும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது அந்த ஃபீலை வந்து சொல்லவே முடியல.
என்ன இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? இத்தனை நாள் லீவ்ல இருந்துட்டு ஸ்கூலுக்கு வந்தது. மம்மியை தேடினியா? மம்மியை தேடினியா?
இல்ல என்னவா? இல்ல இல்ல அழுவணும்.
ம், அழுவுனியா? ஏன்? இங்கிலீஷ் மேம் என்னது?
அந்த தேவதை மாதிரி இருக்காங்க மே.
இங்கிலீஷ் மேமு தேவதை மாதிரி இருக்காங்களா? சரி, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்டே ரொம்ப சீக்கிரமா போன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ மம்மியை மிஸ் பண்ணியா?
டைம் லேப்ஸ் போட்டு போன மாதிரி. அதான் என்ன, ஸ்கூலுக்கு தானே வரான் வேணாம். அதான்
ம், நான் கூட பயப்புள்ள என்னை மிஸ் பண்ணேன்னு சொல்லுச்சு சொல்லுன்னு பார்த்தேன். என்ன சொல்றது, மிஸ் பண்ணல அப்ப நீ? ஆ?
இல்ல, மிஸ் பண்ண மிஸ் பண்ண அப்பதான் ஜூஸ் கீஸ் கிடைக்கும்.
சரி வாங்க வாங்க.
எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன். தனநானனம் தனனம் தம் தனநானனம் தரணம் தம் தனநானனம்.